வணக்கம் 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 இதென்ன அக்கா அவரோட பாப்பா வணக்கம் உட்காருங்க निर्मला எல்லാർக்கும் காபி கொண்டு வாமா சரிமா என்ன கல்யாண பண்ண காபி கொண்டு தங்கச்சி அனுப்புறீங்க டாக்டர் சார் நீங்க தப்ப நினைக்கப்படாதீங்க இவ்ளோ நேர நீங்க வருவீங்கன்னு காத்து காத்துக்கிட்டதா டிடி の ஆபீஸ்ல இருந்து ஃபோன் வர்க்குஷமா போயிட்ட நான் தான் உங்களுக்கு டிவி லே பாத்துட்டு நே அக்கா சொன்னாங்க அதுக்காக பொண்ணுக்கு என்ன செய்யணும்னு எதிர்பார்க்கறீங்க இந்த நக நட்டு போல்டு இது மேல எனக்கு ஆசை இல்லீங்க உங்க பொண்ணே தங்க மாதிரிதான இருக்காங்க தங்க தங்கமாற போட போறீங்களா இந்த அண்ணா நகர்ல ரெண்டு கிரவுண்ட்ல ரெண்டு கிரவுண்டா இல்ல சார் நான் வாங்கி இருக்கேன் அதுல அழகா ஒரு பங்களா கட்டி அதுல உங்க பொண்ண மகாராணி மாதிரி வாழ வைக்கிறேன் போதும் இல்ல மாப்பிள்ளமே இப்படித்தான் இருக்கணும் ஆஹ் நானும்

என் பையன போற இடத்துல நல்ல குடும்பமா பாத்து இத குடு அவன் கன்னத்துல விழுகிற குழி இருக்கே அதுக்கே நான் போட்டு போட்டுக்கிட்டு பொண்ணு குடுப்பாங்க ஒரு அலமாரியில போட்டோ வச்சிருந்தீங்க எந்த போட்டோப்பா ஏன் போட்டோமா அது அங்கதானே இருக்கும் அட தேடி பார்த்தன காணமே அந்த போட்டோ இப்போ உனக்கு எதுக்கு அது இந்த அமிதா பச்சன் க்ரோல் பத்தி நடத்தலாம் இல்லையா அதுக்கு என் போட்டோ அனுப்பிச்சு செலக்ட் ஆகலாங்கிறதுக்காக

ஏமா உங்க கிட்ட கல்யாணம் வேணாம் கல்யாணம் வேணாம் எத்தனை தடவை சொல்றது உங்க பேச்சை கேட்டு நான் அவசியப்பட்டது போதும் இனிமே கல்யாண பேச்சை எடுத்தீங்க இந்த வீட்டுக்குள்ளே வர மாட்டேன் ஐயா அப்படிலாம் சொல்லாத ஐயா இனிமே கல்யாணத்தை பத்தி நான் பேச மாட்டேன்

சும்மா பத்து சிரிச்சா சும்மா சும்மா அவளும் நானு சும்மா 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 என்னடா சும்மா சும்மா பாட்டு என்னடா சும்மா பாட்டு அஞ்சு மணிக்கு சும்மா சும்மா பாட்டை கட்டு பண்ற என்னடா சும்மாங்கிற வார்த்தையை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க சும்மா வேல எவ்வளவு அழிவு ஏற்பட்டு தெரியுமா என்ன ஏற்பட்டு இருக்கு ஒசமா பிள்ளை சும்மா இருந்தா பெண்டா கட்டாட உடஞ்சிருக்குமா முசரப்பு சும்மா இருந்தா கார்கில் போர் வந்திருக்குமா சதாம்சன் சும்மா இருந்தா ஈரான் ஈராக்கு போர் வந்திருக்குமா ஜிடி நாயுடு சும்மா இருந்திருந்தா ஒரு பேனாவை கண்டுபிடிச்சிருக்க முடியுமா தாமஸ் தால்வா எடிசன் சும்மா இருந்திருந்தா ஒரு சினிமாவை கண்டுபிடிச்சிருக்க முடியுமா சும்மா இருந்திருந்தா புகரான்ல குண்டு வெடிச்சிருக்குமா உங்க ஒப்பாவும் உம்மாவும் சும்மா இருந்திருந்தா நீ வந்திருப்பியா உங்ககிட்ட வந்து நான் பேசிட்டு இருப்பா இந்த சும்மாங்கிற வார்த்தையில கெட்டது மட்டும் இல்ல நல்லதும் இருக்கு இது தெரியாம எல்லாரும் எதுக்கு சும்மா எங்க போறீங்க சும்மா போறேன் என்ன பண்றீங்க சும்மா பண்றேன் என்ன செய்யறீங்க சும்மா செய்யறேன் ஏன்டா சும்மா இப்படி வேஸ்ட் பண்றீங்க நிமிஷத்துல வந்துருவா நீங்க ஸ்வீட் சாப்பிடுங்க பொண்ணு வருது பொண்ணு வருதுன்னு அரை மணி நேரமா சொல்றீங்க இன்னுமா மேக்கப் நடக்குது வரட்டும் வரட்டும் இந்த ஐஸ்வர்யா ராய் சுஷ்மிதா சார் உலக அழகி ஆனதுக்கு அப்புறம் நம்ம நாட்டு பொண்ணுங்க மேக்கப் போறதுங்க அதிகமாவே டைம் எடுத்துக்கிறாங்க மாப்பிள்ளை போட்டோல மட்டும் தானே பார்த்தேன் நேர்ல பாத்தியா டாக்டர் மாப்பிள்ள டக்கரா இருக்காரு

என்ன உங்க பொண்ணு உங்களை பைத்தியன்றதும் நீங்க அவளை பைத்தியன்றதும் என்ன எல்லாரும் சேர்ந்து எங்களை பைத்தியமாக்கலாம்னு பாக்குறீங்களா இப்போ யார் யார பைத்தியமாக்குற நேரம் இல்ல தட்டு மாத்திர நேரம் மாமா தட்டு மாத்திக்கலாமா மிஸ்டர் நிச்சயம் அர்த்தமே முடியல அதுக்குள்ள என்ன மாமா முதல்ல வெளியே போங்க ஏண்டி காயத்ரி நாங்க போய் உங்ககிட்ட போய் சொல்லுமா ஆமாக்கா போட்டோ அனுப்புனதே அவர்தான் நீங்க ரெண்டு பேரும் போட்டோ பாத்தீங்களா இல்ல இல்லக்கா பின்ன என்ன ஆளாளுக்கு பேசிட்டு இருக்கீங்க கொஞ்சம் இருங்க வர நான் பார்த்தது இவர்தான் பாரு நல்லா பாருங்க சொல்ல யாரும் நம்ப ஓ இவரா தெரியல இவருக்கு உங்க பொண்ணுக்கு காதல் இருந்திருக்கு அத உங்ககிட்ட சொல்ல முடியாம இந்த நிச்சயத்தை பயன்படுத்திக்கலாம் அதான் நான் பொண்ணு பார்க்க வந்தப்ப எஸ்கே மிஸ்டர் இன்னொரு வார்த்தை பேசுனீங்க போஜரின்னு போலீஸ் கூப்பிடுவேன் ஸ்டாப் இட் சார் நான் சொல்ல வந்தது கொஞ்சம் தயவு செஞ்சு ப்ளீஸ் சார் போடு சார் அவங்க போலீஸ் என்னவாங்க போஜரி என்னவாங்க இதுக்கு அப்புறம் இந்த வீட்ல நான் பொண்ணு எடுத்தனா நான் ரியல் போஜரி ஆயிடுவேன் பாரு சீக்கிரம் பார்க்கறவன உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க எவ்வளவு பெரிய டாக்டர் வந்த மாப்பிள்ளை அவர் அப்படி சமைச்சிருக்க இனிமே உன்னை எவ்வளவு கட்டிக்குவான் எவனும் வந்து என்ன பொழு பாக்க வேண்டாம் கல்யாணம் பண்ணுவீங்க நான் உங்களுக்கு கெஞ்சினா உனக்கு சம்பாதிக்கிறான் திமிரு என்ன எதுக்கிறதால ஏத்தி பேசுற உனக்கு அப்புறம் ரெண்டு தங்கச்சிங்க இருக்காங்க மறந்துடாத நான் இந்த வீட்ல இருந்தா தானே பிரச்சனை எனக்கும் தனியா வாழ தெரியும் என்னாலும் உங்க பொண்ணுக்கு வாழ்க்கை ஒன்னும் பாதிக்க வேணாம் அக்கா என்னக்கா சொல்ற நான் இந்த வீட்டை விட்டு போறேன்னு சொல்றேன் யாரும் என்ன தடுக்க வேணாம் போகட்டு விடுறீ அட்டோ தேனம்பேட்டு போனோம் மேடம் ஒரு நிமிஷம் ஹலோ ராணி நான் காயத்ரி எங்க இருக்க நான் மதுரையில இருக்கேன் டி மதுரையா நீ எப்ப போன என்கிட்ட சொல்லவே இல்ல ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் நேத்துதான் கிளம்பி வந்துட்டேன் ஏன் என்ன விஷயம் அது ஒண்ணு இல்ல வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை சண்டை போட்டு வெளியே வந்துட்டேன் அதான் வீட்டில் கொஞ்ச நாள் தங்கிட்டு போகலாம்னு நினைச்சேன் நீ இப்போ அங்கே போயிட்டே என்னடி பண்ணலாம் ஏய் கல்யாணம் ஏற்பாடு பண்றாங்கன்னு சொன்ன அதுக்குள்ள என்னடி வீட்டில் பிரச்சனை நீ நேரில் வா எல்லாம் உங்ககிட்ட சொல்றேன் சரி காயத்ரி நான் ஒரு நாலஞ்சு நாள்ல வந்துடுவேன் நீ வேணா என் வீட்டில் போய் தங்கிக்கோ வேலைக்காரிகிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன் ரொம்ப தேங்க்ஸ் ராணி ரொம்ப தேங்க்ஸ் ஓகே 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 போலாம்ப்பா

போன வருஷமே காலாவதியான ஆன மருதுமா ஐயோ இத நான் அப்பாவுக்கு போட்டுமே இந்த வருஷம் நான் காலாவதி ஆயிருப்பேன் வாயில நல்ல வார்த்தை வராதா இன்னைக்கு நான் வேலைக்கு போகலனாலும் பரவால்ல அந்த மருந்து கடக்காரன் உண்டு இல்ல எப்பா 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 ஐயோ மறுபடியும் கன்சூமர் கோர்ட்டுக்கு போறானே என்ன ஆகுமோ கோவிந்தசாமி மெடிக்கல்ஸ் இதோட கோவிந்தா திரு சிவராமகிருஷ்ணன் அவர்கள் தனது தந்தைக்கு வாங்கிய இன்சுலின் மருந்து காலாவதியான பழைய மருந்து என்பதை தகுந்த ஆதாரங்களோடு நிரூபித்துள்ளார் அங்கு சோதனை செய்ததில் இன்சுலின் மருந்து மட்டும் அல்லாது மற்றும் பல மாத்திரை மருந்துகள் எக்ஸ்பைரி ஆகியிருந்தது என்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது ஆகவே கோவிந்தசாமி மெடிக்கல் ஷாப்பின் லைசன்ஸ் ரத்து செய்யப்படுகிறது